வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி கூட ஷேர் மார்க்கெட் பயங்கரமாக டவுன் ஆச்சு. இப்போ ஸ்லைட்டாக பிக்கப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். பட் ஏன் வந்து இந்த மாதிரி சடன் திருப்பியும் அதுவும் இந்த 26,000 குறைச்சி போயிட்டுருக்கு? I think 29,800 அந்த மாதிரி கோட் ஆகிட்டுருக்கு. என்ன காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து FED வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்க போகிறோமா இல்லையான்ட்டு. அஃப்கோர்ஸ் பரவலான இருக்கிற ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஒரு 0.25% மினிமம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையும் அப்படின்ட்டு. There is repo rate interest. இதுதான் ட்ரம்ப்பும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அது செயல்படுத்துவாங்க போல இருக்குது. அது ஒரு காரணம் சொல்லலாம். There is uncertainty. But நார்மலாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிச்சின்னா கோல்டு ப்ரைஸ் மேலே போகும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்தராக. இப்போ கோல்டு ஒன்று தான் சர்டனாக சொல்லலாம், கிளியராக மேலே போகுமா இல்லைன்னா குறையுமா அப்படிங்கிறத. அடுத்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ரூபா அது வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் 15 பைஸ் கிட்ட போயிடுச்சு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அண்டு ஒன் மோர் ரீசன் என்ன, FIIs கண்டினியூஸாக விற்றுட்டு தான் இருக்காங்க. அவங்க க்ளோஸ் டு அபவுட் $19 பில்லியன் இந்த வருஷம் மட்டும் விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஈவன் வெரி IPO மட்டுமே எடுத்துட்டிங்கன்னா more than $19 billion, close to about 1.9 lakh crores வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். And there is up to December end வரைக்கும், அதாவது என்னென்ன ஐபிஓலாம் ரெடியாக இருக்குது இப்போ டு ஹிட் the மார்க்கெட்டுங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு சொல்கிறேன் நான். ஸோ செகண்ட் ரீசன் இந்த சொல்லலாம், depreciation of the rupee as well as FIIs withdrawal அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை தவிர இன்னொரு காரணமும் இருக்குது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், IPO, flooding of IPO. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த லைன் பார்த்தீங்கன்னா ICICI Prudential AMC, அது கூட ஒரு வெரி குட் இஷ்யூ. பட் அதை பற்றி ஷார்ட்லி நான் பேசுகிறேன். இப்போ அது அந்த இஷ்யூ வர்றதுக்கு at least one day before அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரைமரி இஷ்யூ மார்க்கெட்டில் வரும்போதும் என்ன ஆக போகுது அப்படின்னா, நிறைய பேர் வந்து செகண்டரி மார்க்கெட்டில் விற்று கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால கூட சொல்லலாம். ஸோ அந்த சப்ளை இன்க்ரீஸ் ஆக ஆக எஸ்பெஷலி இந்த ப்ரைமரி மார்க்கெட்டில், ஈவன் செகண்டரி மார்க்கெட்டில் கூட ஒரு டேம்ப்னஸ் தெரியும். There is ஏன் இப்போதைக்கு சைட்வேஸில் தானே மூமெண்ட் இருக்குது, ஏன் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு கூட மக்கள் நினைக்கலாம். அதே மாதிரி mutual fund and other high net worth individuals கூட திங்க் பண்ணலாம். ஸோ இதனாலேயும் சொல்லலாம், வேர் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு இப்போ குறையிறதுக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிசம்பர் மந்த்தே இந்த festival season, then the holiday mood அதெல்லாம் செட்டின் ஆகிடுது. அதனால் as far as possible எல்லாரும் விற்று எந்தெந்த அக்கா இதெல்லாம் க்ளோஸ் பண்ண முடியுமோ, ப்ராஃபிட் எது இதெல்லாம் புக் பண்ண முடியுமோ அதை கூட புக் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். But American foreign institutional investors ஏன் விற்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கூட அது இயர் அண்ட் க்ளோசிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ்க்கு அண்ட் அவங்க கணக்கு காமிக்கணும், ப்ராஃபிட் இருந்துச்சுன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அதனாலேயும் கூட ஒரு நிறைய செல்லிங் இந்த டைமில் பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தம் இந்தியன் ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுனாக இருக்குது இன்றைக்கி. ஈவன் நேற்று இருந்ததோட இன்றைக்கி ஜாஸ்தி அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. சரி, இந்த வேர்ல்டு ஓவர் இந்த மாதிரி இருக்கே, and economy is not moving, இல்லாட்டா எக்ஸ்போர்ட்டு நல்லா இல்லை, இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஒரு country always an exception in this அப்படின்னு சொல்லலாம். எது அப்படின்னா, இது ஈஸியாக நீங்கள் கூட கெஸ் பண்ணியிருப்பீங்க, it is China. இப்போ பாருங்கள், அவங்க வந்து நவம்பர் மாதத்துலேயே 1.08 trillion surplus in trade. There is America அவங்க மேலே nearly about 57% tariff விதிச்சும் growth in export வந்து சைனாவோட இந்த first 11 months of the year அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5.9%. இன்னும் ஒன் மந்த் இருக்குது வேறு, டிசம்பர் மாதம் பாருங்கள். அண்டு எனக்கு என்ன ப்ராப்ளம் வேணால் நீ க்ரியேட் பண்ண, இருந்தாலும் நான் அதை ஓவர் கம் பண்ணிடுவேன் அப்படின்னு பார்க்க செய்கிற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வந்து $1 ட்ரில்லியன் அச்சீவ் பண்ணாங்க. எப்படி அப்படின்னா இந்த 12 மந்த்து இதில். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் அஹெடாகவே முடிச்சிட்டாங்க. நவம்பர் மாதத்தில் மட்டும் இருக்கிற சர்ப்ளஸ் வந்து $112 billion. So அதனால் there is export பார்த்தீங்க அப்படின்னா $3.6 trillion and import is about $2.6 trillion. நம்மளுடைய எக்கானமியை அவங்க டூப்ளிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும். இதை பற்றி ஒரு விரிவான வீடியோ வந்து காவேரி நியூஸில் போட்டிருக்கேன். இதோட கான்சிக்வன்ஸ் என்ன, அது எப்படி இருக்கும், அவங்க கண்ட்ரியில் என்ன பாதிப்பு இருக்கும், இல்லாட்டா அது நல்லது நடக்கும், ஆனால் மித்த கண்ட்ரியில் வந்து அது எப்படி பாதிக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதை பற்றி அதில் பேசியிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க அதை போய் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். There is இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஆஃப் ரைஸ் இருக்குல்ல, அவங்க மேலே டாரிஃப் விதிப்பேன், நீங்கள் டம்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு தலைவலி நினைக்கிறேன் அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸுக்கு மேலே. தென் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லணும், இன்னும் ஃபியூ டேஸில் தெரியும் நமக்கு. பட் எனியோ நாளைக்கு வந்து அமெரிக்கன் ட்ரேட் அஃபிஷியல்ஸ்லாம் இந்தியாவுக்கு வராங்க. இது டு கண்டினியூ அந்த ட்ரேட் நெகோசியேஷனை எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். பட் இது வரைக்கும் ஒரு கிளியர் சைன் நமக்கு தெரியல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. அண்டு ஸோ பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் அது நடந்தால் தான் எதுவுமே நிச்சயமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம இதே சமயத்தில் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் இதையும் பார்க்கணும். ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போகிறாங்கன்னு ஒன்று இருக்குது. பட் ஒன்று இது நம்மளும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சோம். There is few days back RBI வந்து 0.25% வரைக்கும் குறைச்சிருக்காங்க. பட் ஆனால் ஜப்பானில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி கான்ட்ரரி. அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்ட போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து ஷார்ட்லி த FED மீட் பண்ணுற அதே டைமில் தான் அங்கே பேங்க் ஆஃப் ஜப்பான் ஓட சீஃப் மீட் பண்ணி அவரும் அனௌன்ஸ் பண்ண போகிறாருன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இது ஜாப்பனீஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க தான் the creditor of the world அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் எல்லாத்துக்குமே கடன் கொடுப்பாங்க த்ரூ அவுட் the வேர்ல்டில். அங்கேருந்து நிறைய பேர் பாரோ பண்ணி இந்த சீப் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறது உண்டு. அதை தான் ஃபஸ்ட்டு டைம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு லாஸ்ட் இயர் ஜூன் மாதத்தில் ஏற்றினப்ப கேரி ட்ரேட் அப்படின்னு ஒரு கொலாப்ஸ் ஆச்சு த்ரூ அவுட் the world, இந்த எல்லா ஷேர் மார்க்கெட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னா என்ன ஆக போகுது? இப்போ ஏன் வந்து ஃபாரினில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும், நம்ம கண்ட்ரிலேயே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து திருப்பியும் வந்து ஜப்பானை நோக்கி போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து 2.5% இருக்குது. இது வரைக்கும் இல்லாத லெவலுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லணும். There is from 2009 தான் இதுக்கு லாஸ்ட்டாக வந்து அந்த லெவலுக்கு இருந்தது. அதுக்கு மேலே ஏறப்போது. அதனால் வந்து ஜப்பான் வந்து மேபி அதர் மார்க்கெட்ஸில் இருக்க அவங்க இதெல்லாம் டாலர் இன்வெஸ்ட் பண்ணலாம் விற்றுட்டு மேபி அங்கே ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதனால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா அதை அவங்க வித்ட்ரா பண்ணால் அண்டு தென் வந்து கலாப்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி அமெரிக்கன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம், ஆர் யூரோப்பியன் மார்க்கெட்னு கூட சொல்லலாம். இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு எப்படி தெரியும்? நாளைக்கு நாளானைக்குள்ளே தெரிஞ்சு போயிடும் என்ன ஆக போகுது இன்ட்ரெஸ்ட் ரேட் இன் ஜப்பான் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த புது பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. தர்ஃபோர் இந்த இதெல்லாம் பார்த்து தான் I think share market decline ஆகிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா அந்த பாஸ்ட் டூ டேஸாக அது மாதிரி தானே நடந்துகிட்ருக்கு. பட் 11th அன்னைக்கு ஒரு கிளாரிட்டி தெரியும் நமக்கு அண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இந்த யூஎஸோட ட்ரேடு டெலிகேட்ஸ் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு பை 11th அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் பாசிட்டிவ் நியூஸாக இருந்துச்சுன்னா திருப்பி மேலே போகும், அதர்வைஸ் குறைய செய்யும் அப்படின்னு கிளியராக சொல்லிடலாம். இதுதான் அபவுட் the macro factors. அந்த மேக்ரோ ஃபேக்டர்ஸ் எப்படி நம்ம ஷேர் மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறத காக போட்டப்பட்ட வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். ஷேர் மார்க்கெட்டில் வந்து மேக்ரோ ஃபேக்டர்ஸும் ரொம்ப important as much as the fundamentals, கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ். ஏன்னா இது வந்து will give நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு தெரியும் எந்த மாதிரி டைரக்ஷனில் ஷேர் மார்க்கெட் இனிமேல் மூவ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த மேக்ரோ ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம. பட் அந்த ப்ரைமரி இது வந்து ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் the company தான். இதெல்லாம் வந்து அதர் இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம வந்து இன் வேக்யூமில் ஆப்ரேட் பண்ண முடியாது. நம்ம வந்து எனி கம்பெனி ஆர் இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ பாருங்கள், இண்டிகோ வந்து எப்படி ஃபெயில் ஆச்சு அப்படின்னு பாருங்கள். அவங்களுடைய performance the best run company தான் இன் இந்தியாவில், and the largest number of share வந்து இந்தியாவில் அவங்க தான் வச்சுருக்காங்க. பட்டு அவங்க செய்ய தவறிய சில செயல்கள்னால இன்னைக்கு எப்படி அந்த கம்பெனி அஃபெக்ட் ஆயிடுச்சு பாருங்க. அண்டு வந்து அதுக்கு காரணம் என்ன? சர்டன் ரெகுலேஷன். அந்த ரெகுலேஷனை இவங்க ஃபாலோ பண்ணாதனால, அல்லாட்டா அதுக்காக டாஜ் பண்ணிட்டு இருந்தனால இன்னைக்கு வந்து ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால ஃபண்டமெண்டல்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதே சமயத்தில் தி அவுட் சைடு இன்ஃப்ளூயன்ஸ் அந்த கம்பெனி கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து macro factors, regulations and other issues like war அதெல்லாம் வந்து டெஃபினட்டாக இம்பார்ட்டன்ட். அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.